Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியா கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட ஒரு சிறப்பான ஒரு பதிவு இருக்கு. என்னன்னா, உங்களோட மனம் அமைதி பெற என்ன சொல்லணும், என்ன சொன்னா ரொம்ப மனசு கொஞ்சம் இருக்கிற கிளேசங்கள்லாம் குறையும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட அஷ்டம ராசியில மூன்று ஆறு கூடைய அதிபதி குரு எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் சில நேரங்கள்ல உங்க மனசுல குழப்பம் இருக்கு, குடும்பத்துல குழப்பம் இருக்கு, உத்தியோகத்துல கொஞ்சம் வேலை பளு, எல்லாரையும் அனுசரித்து போகிற மாதிரி தான் இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் இந்த பணியாளர்கள்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சமாளித்து சமாளித்து சமாளிச்சுக்கிட்டு தான் வரீங்க. இதுதான் உண்மை. சரி, வருமானம் நிற்கிறதா? நிற்கலை. ஆனால் என்ன ஒன்று, ஒரே ஒரு ஆறுதல், இந்த செலவுக்கேற்ற ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. அதான் அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானின் பார்வை ஐந்தாம் பார்வை உங்களோட விரயராசியில் விழுறது. அதனாலேயே வருமானம் செலவுகள் உங்களுக்கு கண்ணாபின்னான்னு இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல ஏழாம் பார்வை விழுறதுனால ஒரு வருமானம் வரும். ஸோ செலவுக்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாயின்னு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் பார்வையை உங்களோட சுகஸ்தானத்துல விழருது. ஸோ எடுக்கிற காரியங்களின் மூலமாக சில சொத்து சேர்க்கையும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு சில பேருக்கு. ஆனாலும் மனசுல சில பேருக்கு குழப்பம் இருந்துன்னு தான் இருக்கு. சரி, எல்லாம் ஒரு நாளைக்கு எல்லாம் நல்லபடியாகும். இருந்தாலும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அடுத்தபடியா உங்களோட பாக்கியஸ்தானத்துல இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. தந்தையார் ஆதரவா இருப்பார். அதே மாதிரி தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பார். நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் உங்கள் முன்னேற்றம் கூடி வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். கூட்டாளிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். நண்பர்களின் இடத்தில் நீங்கள் கேட்ட உதவிகள் அருமையாக கிடைக்கும்.
அடுத்தபடியா லாபஸ்தானத்தில் ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான். ரொம்ப அற்புதம். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன ஓரளவுக்கு தந்தையார் மூலமாக சில செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வருமானம் வந்து சேரும். எதிர்பார்க்கிற ஒரு இடமாற்றம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அடுத்தபடியாக பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு வரார். உங்களோட விரயராசி. என்ன ஆனாலும் என்ன அப்படின்னா அங்கே ஆட்சி உச்சம் மூலத்திரிக்கணும். இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் இந்த மூணு கேரக்டர் அது ஒரே இடத்துல. மற்ற எல்லா கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆட்சி உச்சமாக இருக்கும், இல்லைன்னா ஆட்சி மூலத்திரிகோணம் இருக்கும். அந்த வகையில் இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் இந்த கன்னிராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். இப்போ குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சுபகாரிய செலவுகள் வந்து சேரும். நல்லா யோசிச்சுக்கோங்க, சுபகாரிய செலவுகள். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதன் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளினால் செலவுகள் கூடி வரும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியான உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். இனிமேல் உங்களோட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா புதன் வந்து உங்கள் ஜென்மராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அறிவு திறன் விருத்தியாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு சூழ்நிலை நிலவும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நமது அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக உங்களோட விரய ராசியில கேது பகவான், லாபாதிபதி சூரிய பகவான், ராசிநாதன், அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான், மூணு பேரும் அங்கே இருக்கா கூட்டணி. பன்னெண்டாம் இடம்னாலே அயன சயன பவஸ்தானம். தூக்கம் கெட்டு போகிறது. சில நேரங்களில் நல்லா தூங்குறீங்க, சில நாட்களில் சில நாட்களில் தூக்கம் போச்சு. சில நேரங்களில் வேலை பளு அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் செலவுகள் கண்ணா பின்னான்னு வந்துட்டு இருக்கு. எஃப்டிலேருந்து கை வைக்கிறீங்க, இல்லைன்னா ஆர்டிலேருந்து கை வைக்கிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உருட்டி பரட்டி பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி, பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு ரொட்டீனாக போயின்னு இருக்கும். ஒன்றும் பெரிய பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதுவும் இல்லை, உங்களோட லாபாதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த அபிவிருத்தி செய்யறதுக்காலே செலவு வரும். அதாவது எப்படி கொஞ்சம் பண்ணலாம், அப்படி கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிற செலவு செலவே உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உத்தியோகத்தில் விரும்பி இடமாற்றம் கிடைக்கும். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு வர்றது என்ன பெரிய விஷயம்? ஆட்சி. உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதி அப்படி ஆட்சி அமைச்சு உங்கள் ஜென்மராசியில் உட்கார்றார் அப்படின்னாலே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகரிக்கும். அதேமாதிரி சில பேருக்கு எதிர்க்கு எதிர்பார்க்கிற சில காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே கிடைக்கும். மனசில் கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அதனாலே உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் கட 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 கடன்னு முடியும். குடும்பத்திலையும் இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் குறையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் வந்து சேரும்.
பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்ப ஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துக்கு போறார். இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தனவரவு தாராளமாக வரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான சில முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். ஆனாலும் என்ன அப்படின்னா கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். எல்லா விஷயத்திலும் செலவு விஷயத்துல கவனமாக இருக்கணும், வருமான விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையை நேர ஸ்ட்ரைட்டாக உங்களோட அஷ்டம ராசியை பார்க்குறார். குரு பகவான் அங்கே இருக்கார். என்ன ஸோ குரு அங்கே இருந்துட்டு ஏழாம் பார்வையை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். ஏன் அப்படின்னா தேவகுரு அசுரகுரு பகை கிரகங்கள். அதனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் நாலு ஐந்து குடையாதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். குழந்தைகளின் மூலம் சந்தோஷமாக இருக்குது, குழந்தைகளின் மூலம் சில குழப்பங்களும் இருக்குது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய சில வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்களும் ஓரளவுக்கு உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் பரவாயில்ல, சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தில் ஆறு, ரொம்ப அற்புதமாக பகைருண ரோகஸ்தானத்தில் ராகு அற்புதமான ஒரு முன்னேற்றம். என்ன அப்படின்னா ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டு என்ன ஆக கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு அப்படியே சவாலை சமாளிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பெரிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் இன்னும் நிறைய பேருக்கு மனசுல ஒரு கிளேசம் இருந்துட்டே தான் இருக்கு. எடுக்கிற காரியங்களும் சில நேரங்களில் சில குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த துலாம் ராசி அன்பர்கள் சவாலை அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது பெரிய பாக்கியம். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்கு. பெரிய பிரச்சனையெல்லாம் குறையும். அடுத்தபடியாக வெளியூரில் என்ன வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள், வேலை பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக நீங்கள் இந்த இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த எதிர்பார்த்த அந்த விசா அது இது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான், அதனாலே அதிதேவதை மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டே வாங்கோ, கண்டிப்பாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. குருவோட ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், அதுவும் வக்கரகதியில் இருக்கார். அதனால அவரால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு செய்தி கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு திருப்பங்களை கொண்டு வந்து தரும். அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், மனம் அமைதி பெற என்ன செய்யணும்? அதுதான் முதல்லயே நான் சொன்னேன். மனம் அமைதி பெற என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி உங்கள் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு, அதாவது குளித்து முடித்து வந்தோடனே சுவாமி ரூமில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களை சோஃபாவில் ஹாலில் கூட உட்காந்துட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். என்ன சொல்லணும் அப்படின்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இதை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. முடிஞ்சால் டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியலையா ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? கண்டிப்பாக ஒரு நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த மனம் அமைதி பெற இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். ஆக இந்த சிறு பரிகாரங்கள் நீங்க பண்ணினாலே குரோதி வருடம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.